ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கோத்ரேஜ் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்ட் ஆப்பை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்வெஸ்ட் ஆப்போட கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஆல்ரெடி பண்ணோம்ல மகேந்திரா ஆப்பு, ஹெச்சிஎல் டெக்கு இதெல்லாம் பண்ணோம்ல, ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் தான். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு Profit இருக்கும். ஓகேவா? இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் சொன்ன டேட்குள்ளே, அதாவது இவ்வளோ நாளைக்குள்ளே தான் இந்த ஆப் வந்து வரும் அப்படிங்கும் போதுல லான்ச் ஆன டேட்டுமே நான் சொல்ல தான் செய்கிறேன். அப்படிங்கும் போதுல அதுலேருந்து ஒரு ஒன் மந்த் ஒன் மந்த் சொல்கிறேன்னா இல்லை இருபத்தஞ்சி நாள் சொல்கிறேன்னா அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு இது வந்து லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு சொல்கிறத கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ நாள் வரும் அந்த டேஸ் கனெக்ட் பண்ணி நான் சொல்கிறேன்ல, இவ்வளோ நாள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி மெத்தடில் பண்ணுங்கள். ரெண்டாவது, இது என்ன மெத்தடில் பண்ணால் என்ன Profit கிடைக்குங்கிற டீட்டெயிலும் தெளிவாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப்போட கான்செப்ட்டும் நம்ம வந்து ஹெச்சிஎல் டெக் பண்ணோம்னா அதே மாதிரி தான். இதில் ஆக்டிவிட்டி கொடுப்பாங்களா என்ன, எவ்வளோ Profit வர மாதிரி கொடுப்பாங்களா, இல்லை நம்ம அதை வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது ஆக்டிவிட்டி லான்ச் ஆனதும் நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இதில் இப்போ இப்போதைக்கு நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணதும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பேஜ் என்ன வரும் அப்படின்னா, லாகின் பண்ணுவீங்களா? லாகின் பண்ணதும் ட்ரேடு பாஸ்வேர்டு அப்படின்னு ஒன்று கேட்கும். ஓகேவா? நீங்கள் வந்து லாகின் பண்ண பாஸ்வேர்டும் ட்ரேடு பாஸ்வேர்டும் சேமாக போட போட்டால் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது. ஓகேவா? நீங்கள் வந்து ட்ரேடு பாஸ்வேர்டு அப்படிங்கிறது நம்ம விட்ரா பண்ண மோஸ்ட்ல நம்ம அமௌண்ட்டை வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மோஸ்ட்டில் போடுற அமௌண்ட் பாஸ்வேர்டு. ஓகேவா? ஸோ அது வந்து வேறு கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு அதை பண்ணி முடிச்சதும் நெக்ஸ்ட்டு ஹோம் பேஜ் வந்துடும். ஓகேவா? ஹோம் பேஜில் ஹோம் பேஜில் ஆப் டவுன்லோட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ ஆப் வேணும்னா ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து விவின் டெலிகிராம் சேனலுங்கிறது இது வந்து ஆப்போட டெலிகிராம் சேனல். ஸோ இதில் தான் அப்டேட் வரும் அப்படின்னு இதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மெத்தட் என்ன அப்படின்னா, இதில் ஸ்டேபிள் அப்படின்னு இருக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட் ஒன். ஓகேவா? முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ரெண்டாவது நம்ம வந்து வெல்ஃபேரில் ஃபஸ்ட் ஒன் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு மட்டும் தான் இந்த ஆப்பில் இப்போதைக்கு வாங்க போகிறோம். ஓகேவா? இந்த ஆப் வந்து லான்ச் ஆன டேட் வந்து மார்ச் சிக்ஸு. ஓகேவா? நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. மார்ச் சிக்ஸு அதில் வந்து லான்ச் ஆகிருக்கு. அப்படிங்கும் போதில் இதில் வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு நாளைக்கு போட்டிருக்காங்க. எல்லா பிளானுமே முப்பத்தஞ்சு டேஸ் தான் கொடுத்துருக்காங்க ஸ்டேபிளில். ஓகேவா? அப்படிங்கும் போதில் இந்த ஆப் வந்து ஸ்டாப் ஆகுறது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் மட்டும், ஒன் மந்த் கரெக்டாக நம்ம வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறாங்க எடுத்துக்கலாம். அந்த ஃபைவ் டேஸை விட்டுறணும். ஓகேவா? அப்படிங்கும் போதில் ஏன்னா நம்மளுக்கு விட்ரா ஸ்டாப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாமே ஆப் ஒர்க்கிங்கில் இருக்கும், விட்ராவை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்படிங்கும் போதில் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி Profit எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து விட்டுருங்க. ஓகேவா? டேட்டை கனெக்ட் பண்ணிக்கோங்க, மார்ச் ஆறு. ஓகேவா?
இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டேபிளில் ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, வெல்ஃபேரில் ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஓகேவா? ரெண்டும் சேர்த்து ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா நம்ம ரீசார்ஜ் பண்ணணும், ஓகேவா? ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா ரீசார்ஜ் பண்ணிவிட்டு ஸ்டேபிளில் ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு இருக்குல்ல, அதை இன்வெஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வெல்ஃபேரில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழை வந்து இன்வெஸ்ட் கொடுத்துருங்க, ஓகேவா? ரெண்டுமே கொடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்டேபிள் அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் வராது, ஓகேவா? அதுக்கப்புறம் வெல்ஃபேர் அமௌண்ட், அதாவது நம்ம ஸ்டேபிளில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு போட்டிருக்கோம், அந்த அமௌண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு நினைக்காதீங்க. அது வந்து நம்ம முந்நூற்றி வெல்ஃபேரில் வந்து எடுத்துடலாம், ஓகேவா? முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அதுலேயும் பை பண்ணியிருப்போம்ல, அப்படிங்கும் போதுல ஃபைவ் டேஸ் வரும். ஒரு நாளைக்கு நூற்றி தொண்ணூறுரூபா ஐம்பத்தாறு காசு வரும், ஓகேவா? நம்ம வந்து மினிமம் விட்ராவும் நூற்றி தொண்ணூறுரூபா தான். நீங்கள் வந்து டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? ஃபைவ் டேஸ் வரும், அஞ்சு நாளைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வரும், ஓகேவா? அந்த ஆப்பில் நீங்கள் போடுற அமௌண்ட்டு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா போடுறீங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மொத்தம் வருது. டோட் உங்களுக்கு Profit மட்டும் நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா கிடைக்கும், ஓகேவா? சின்ன அமௌண்ட் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? அது வந்து நான் யூஸ் பண்ணலாமா வேண்டாமாங்கிறதுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டுருவேன். என்னோடய குரூப்பில் இருந்தீங்கன்னா அப்டேட் பண்ணிடுவேன், ஓகேவா? ஸோ குரூப்பில் குரூப் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு. அதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த ஆப்போட கான்செப்ட் இதுதான், வேறு எந்த ஒரு பிளானுமே போடக்கூடாது. இப்போ ஸ்டேபிளில் வந்து நீங்கள் செகண்ட் போடுறீங்க அப்படின்னா வெல்ஃபேர்லேயும் செகண்ட் போடணும், அப்படின்னா உங்களுக்கு Profit இதில் வராது, ஓகேவா? நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. ஸ்டேபிளில் ஃபஸ்ட் ஒன் தான் போடணும், வெல்ஃபேர்லேயும் ஃபஸ்ட் ஒன் தான் போடணும். இதை தவிர்த்து வேறு எதுவுமே போடாதீங்க. கரெக்டான மெத்தடில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் Profit பார்க்கலாம், ஓகேவா? சொன்ன மெத்தடை தவிர நீங்கள் வந்து மாற்றி பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து Profit ஆகாது, லாஸ் ஆகும். கொஞ்சம் மெத்தட் பார்த்து புரிஞ்சு பண்ணுங்கள், ஓகேவா? ஆக்டிவிட்டி வந்து இப்போதைக்கு ஒன்றுமே கொடுக்கல, புரியுதா? இன்னும் ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாள் போச்சுன்னா நம்மளுக்கு ஆக்டிவிட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து நான் குரூப்பில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் ஒரு வீடியோ கூட மேக் பண்ணி போட்டுறேன், ஆக்டிவிட்டி வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இது உங்களோட ஆர்டர் வந்து நீங்கள் இதில் செக் பண்ணுறாருந்தா my order அப்படின்னு இருக்குல்ல, அந்த இடத்துல செக் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல டெபாசிட் அப்படின்னு இருக்குல்ல, அந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன அமௌண்ட் பே பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு போட்டு பே பண்ணிடுங்க, ஓகேவா? பே பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது யூடிஆர் நம்பர் இந்த மாதிரி கேட்டுச்சு அப்படின்னா ஒரு பன்னெண்டு டிஜிட் நம்பர் இருக்கும், அதை காப்பி பண்ணி அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிங்கன்னா அமௌண்ட் வந்து ஆட் ஆயிரும், ஓகேவா? அமௌண்ட் ஆட் ஆனதும் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த பிளானை போய் பை பண்ணணும், ஓகேவா? ஸ்டேபிளில் ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பை பண்ணிடுங்க, வெல்ஃபேரில் ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பை பண்ணிடுங்க, ஓகேவா? ஸ்டேபிள் அமௌண்ட் ரிட்டர்ன் வரவே வராது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆப் கான்செப்டில் ஸ்டேபிள் அமௌண்ட் வராது, ஓகேவா? வெல்ஃபேரில் போடுறோம்ல அந்த அமௌண்ட் வந்து ஃபைவ் டேஸ் வரும். அஞ்சு நாளைக்கு நம்மளுக்கு டெய்லி நீங்கள் என்ன டைமிங்க்கு பை பண்ணீங்களோ அந்த டைமிங்க்கு நம்மளுக்கு ஆட் ஆகும், விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் விட்ரா பண்ணுறாங்கன்னா இதில் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. மார்னிங் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நம்ம டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு விட்ரா தான் போட முடியும், ஓகேவா? நூற்றி தொண்ணூறுரூபா இருந்து நூற்றி தொண்ணூறுரூபா இருந்துச்சுனாலே மினிமம் விட்ரா விட்ரா பண்ணிக்கலாம். டேக்ஸ் வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் பிடிப்பாங்க.
ஒரு நாளைக்கு ஒரு விட்ரா தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நீங்கள் விட்ரா ரெக்கார்ட் பார்க்குறதா இருந்தால் கூட இந்த பேஜில் பார்த்துக்கலாம். ஸோ ரிவார்டு எவ்வளோ இருக்குது என்ன ஏதுன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது உங்கள் லிங்க்கை ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து காப்பி அண்ட் ஷேர் லிங்க் அப்படின்னு இருக்கலாம். இந்த இடத்த அப்படி காப்பி பண்ணிங்கன்னா இது வந்து காப்பி ஆயிரும். ஓகேவா? நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணணுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் லெவலில் தேர்ட்டி டூ பர்சன்டேஜ், செகண்ட் லெவலில் டூ பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் தேர்ட் லெவலில் வந்து ஒன் பர்சன்டேஜ், தே த்ரீ லெவலில் வந்து உங்களுக்கு கமிஷன் வரும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு my team அப்படிங்கிறத செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். யார் யார் ஆக்டிவில் இருக்கா, யார் யார் ஆக்டிவில் இல்லைங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் டாஸ்க் அப்படின்னு இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு கீழே ஒரு அஞ்சு பேர் வந்துட்டாங்க அப்படின்னா ஆக்டிவில் இருக்காங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் நூறுரூபா வந்து போனஸாக வரும். ஓகேவா? ஸோ முப்பது பேர் வந்திருக்காங்கன்னா இரநூறுபா போனஸாக வரும். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கலாம். நீங்கள் கஸ்டமர் கேரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா இதில் இந்த பெல் சிம்பிள் பக்கத்தில் மேலே வாட்ஸ்அப் படம் போட்டுக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் இது இந்த ஆப் சம்மந்தமாக எதனா டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கஸ்டமர் கேரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸ்டேபிளில் ஃபஸ்ட் ஒன்றும் வெல்ஃபேரில் ஃபஸ்ட் ஒன் மட்டும் தான் வாங்கணும். ஸோ ஆப்போட கான்செப்ட் புரிஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதா பண்ணுங்கள். ஓகேவா? இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களோட ஓன் ரிஸ்க் தான். உங்களுக்கு பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஹெச்சிஎல் மாதிரி பஜாஜ் நம்மளாம் பண்ணோம்ல, பஜாஜ், ஹெச்சிஎல், மகேந்திரா இந்த மாதிரி ஆப்போட கான்செப்ட் தான் இது. அப்படிங்கும் போச்சில் இதில் ஹெச்சிஎல்ல ஆக்டிவிட்டி நம்ம வாங்கணும். ஓகேவா? இதில் ஆக்டிவிட்டி வாங்க முடியுமா இல்லையாங்கிறது ஆக்டிவிட்டி வந்ததும் நான் ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஓகேவா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்போட லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Okay friends, thank you.